கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
வாழிய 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 கலைஞர் வாழியவே, வாழிய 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 கலைஞர் வாழியவே, வாழிய வாழிய.
பார்த்த தமிழர் சொந்தங்களை அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்களுடைய எண்பத்தி ஐந்தாவது நாள். கலைஞர் கண்ட நெருக்கடியான காலத்தை மறுபடியும் மறுபடியுமாக நாம் எண்ணி பார்க்கிற பொழுது ஏன் அதிலே அந்த இடத்திலே நாம் அதிகம் கவனம் செலுத்துகிறோம் என்றால், துன்பத்தை ஒரு மனிதன் எந்த அளவுக்கு மேற்கொள்கிறார் குறள் வழியிலே நின்று. வள்ளுவர் தான் சொல்லுவார், அவர் இடும்பைக்கே இடும்பை கொடுப்பவர் என்பவர் போல் துன்பத்திற்கே துன்பம் கொடுக்கிற விதத்திலே அவர் அந்த நெஞ்சுறுதியோடு அதை எப்படி தாங்கி கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். பிப்ரவரியிலே இருந்து எதிர்கட்சியினர் ஏளனம் பேசினர், ஏகடியம் பேசினர், எத்தனையோ அவதூறுகளை கொடுத்தனர். அவருடைய ஆப்த பழைய நண்பராக இருந்தவர் எதிரணியிலே இருந்து கொண்டு சொன்னார், நரக வேதனை என்பது என்னது என்று இப்பொழுதுதான் கருணாநிதி புரிந்து கொண்டிருப்பார், இப்பொழுது அவர் அனுபவிப்பதுதான் நரகம் என்று பிப்ரவரியிலேயே ஒரு அறிக்கையிலே அவர் எழுதியிருந்தார். அந்த நேரம் நெருக்கடியான நேரம் இருந்தாலும் அவர் பதில் சொல்கிறார் கலைஞர், நரக வேதனை என்று ஒன்று இருந்தது, எப்பொழுது இருந்தது என்றால் முன்பு இருந்தது, ஆனால் அது என்னை விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் திங்களிலே அது என்னை விட்டு நகர்ந்து சென்று விட்டது அந்த நரக வேதனை. அதன் பிறகு சின்ன சின்ன நரக வேதனைகளை கொடுத்தவர்களும் அதன் பிறகு ஒன்றின் பின் ஒன்றாக கடந்து சென்று விட்டார்கள். இனி ஒன்றிரண்டு பாக்கி இருந்தாலும் கூட மெல்ல ஒரு காலப்போக்கிலே போகக்கூடும். ஆகவே இப்பொழுது எனக்கு அவர் சொல்கிறார் போன்ற நரக வேதனை என்பது இப்போது இல்லை, அது அக்டோபரிலேயே எழுபத்தி ரெண்டிலேயே சென்று விட்டது என்று ஜாடையாக அந்த அளவுக்கு ஒரு சூழலை. அதே நேரத்தில் தஞ்சையிலே ஒரு வயது சென்ற ஒரு கிழ முதுமையான ஒரு பெரியவர் அவரை சந்தித்திருக்கிறார். சென்னையிலே வந்து தஞ்சையிலே அவர்கள் பக்கத்திலே பக்கத்து ஊர்க்காரர் பேரளம் என்ற ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர், பெயர் மகாதேவ முதலியார். அவர் அன்றைக்கு அவரை சென்னையிலே சந்தித்து தழுதழுத்த குரலிலே அவரை கட்டி அணைத்து இந்த சோதனை இப்படி இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே அவர் ஒன்றை சொன்னார். யானை நட்பு எப்போதுமே கூடாது, நாயின் நட்பு தான் பெரியது என்று நாலடியாரிலே ஒரு பாடல் உண்டு.
யானை அணையர் நண்புருகி நாயனையார் கேண்மை எழுகி கொளல் வேண்டும் யானை அறிந்தறிந்து அறிந்தறிந்து கொல்லும் பாகனை என்று அந்த செய்யுள் செல்லும். என்னதான் சோறுட்டி வளர்த்தால் கூட யானைக்கு மதம் பிடித்து விட்டால் பாகனையே கொன்றுவிடும். அதே நேரத்தில் நாய்க்கு சோறுட்டி வளர்த்தால் அதை தான் சோறுட்டதிலே ஒரு காலத்திலே அதை கத்தியால் கட்டாரியால் குத்தினால் கூட அதை வாலாட்டி கொண்டு அவனுக்கு தண்ணியை தான் செலுத்தும் என்று நாலடியாரிலே அந்த பாடல். அப்படிப்பட்ட நட்பு உங்களுக்கு இருந்திருக்க வேண்டும், இப்படி ஆகிவிட்டது என்று பேரளம் மகாதேவ முதலியார் தழுதழுத்த குரலிலே சொல்லி ஆறுதல் படுத்தி விட்டு சென்றார் என்று அவர் அந்த முப்பது மடலிலே எழுதியதை நான் நினைத்து பார்த்தேன். அந்த அளவுக்கு ஒரு நேரம் ஒரு சோதனை ஒரு பக்கத்திலே இருந்து வந்தால் கூட இன்னொரு தரப்பிலே அவரை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தவர்கள் கலைஞருக்கு ஆறுதல் கொடுப்பதற்காக பெரியவர் முதல் வந்து அந்த நேரம் ஆறுதல் கொடுத்தார்கள். அது எனக்கு எதமாக இருந்தது என்று அந்த மடலிலே சொன்னதை நினைத்து பார்க்கிறேன். நல்லது பெரியவர்களை நாளை சந்திப்போம். வணக்கம்.
ஈடில்லா கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி.